நீங்கள் அனைவரும் வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அன்பர்களே, ஆத்திச்சூடியும் ஆசானும் என்ற ஒரு பகுதியில் இன்றைக்கி நாம் சிந்திக்க இருக்கக்கூடிய ஆத்திச்சூடி ஒன்பதாவது ஆத்திச்சூடியான ஐயமிட்டு உண். ஐயமிட்டு உண் அப்படிங்கிறதுக்கு என்ன விளக்கம் ஔவையார் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன்னிடம் உள்ள உணவை தான் மட்டுமே உண்ணாமல் அடுத்தவருடன் பகிர்ந்து சாப்பிட வேண்டும். குறிப்பாக இல்லாதவர்களுக்கு பகிர்ந்தளித்து உண்ண வேண்டும் என்பதுதான் இந்த ஆத்திச்சூடியோட விளக்கமாக இருக்குது. ஐயம் அப்படின்னா ஈதல், அதாவது கொடுத்தல். பசித்தவருக்கு கொடுக்குதான் ஐயம் அப்படிங்கிறதுக்காக மீனிங்காக இருக்குது. இல்லை என்று வந்த ஏழைகளுக்கு உணவை பகிர்ந்து அளித்து விட்டு பின்பு தானும் உண்ண வேண்டும். அதாவது நம்ம சாப்பிட்றப்ப யாராவது பசிக்குது, எனக்கு சாப்பாடு வேணும் அப்படின்னு கேட்டுட்டு வர்றவங்களுக்கு அவங்களுக்கு கொஞ்சம் கொடுத்துட்டு தான் நம்ம சாப்பிட வேணும் அப்படிங்கிறது தான் அந்த ஐயமிட்டு உண் அப்படிங்கிற ஆத்திச்சூடியோட விளக்கமாக இருக்குது. இல்லாதவர்களுடைய பசிப்பினியை நீக்குவது தான் தர்மங்களெல்லாம் சிறந்தது. இப்போ இந்த இல்வாழ்க்கையின் தலையாய கடமை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏழைகள், அனாதைகள், உறவினரால் கைவிடப்பட்டவர்கள், பிரம்மச்சாரிய விரதம் இருப்பவர்கள், துறவிகள், இவர்களுக்கெல்லாம் உதவுகின்ற, இவர்களுக்கெல்லாம் ஒரு அன்னதானம் கொடுக்கக்கூடிய ஒரு கலைதான் பார்த்தீங்கன்னா ஒரு அறம் அப்படின்னு சொல்கிறாங்க. மரணத்திலிருந்து மீட்கும் அமுதுமே ஆயினும் அது என்ன பண்ணணுங்க, வந்த விருந்தினருக்கு அளிக்காமல் தான் மட்டும் சாப்பிடுவதால் அது பெரிய அமுதத்துக்கு உண்டான அந்த மதிப்பு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ பணம் இருந்தும் விருந்தினரை உபசரித்து உணவளிக்க மனமற்றவன் ஒரு ஏழை தான், மனதளவில் அவன் ஏழையாக தான் இருக்கிறான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஐயமிட்டு உண் அப்படிங்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா, பிறருக்கு தந்து விட்டு நீ எடுத்துக்கொள். அது வந்து உணவே உணவாக இருந்தாலும் சரி, அறிவாக இருந்தாலும் சரி, செல்வத்தையாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் மற்றவர்களுக்கு கொஞ்சம் கொடுத்து விட்டு தான் நாம் எல்லாமே எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. கொடுப்பது என்பது தெய்வ குணம். பிறருக்கு இயன்றவரை கொடுத்து பழக வேண்டும். கொடுக்க மாட்டேன் என்பது மிகவும் இழிந்த குணம் அப்படிங்கிறாங்க. அப்போ அந்த மற்றவங்களுக்கு இல்லாதவங்களுக்கு கொடுக்கறதான் பார்த்தீங்கன்னா அந்த தெய்வீக குணம். அப்போ நம்ம வச்சுக்கிட்டே மற்றவங்களுக்கு அவங்க கை கேட்குறப்ப இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய குணம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரொம்ப இழிவான குணம் அப்படின்னு சொல்கிறாங்க. நமக்கு மேலாக இருப்பவர்களுக்கு செய்வது தானம்.
வசதி இல்லாத ஏழைகளுக்கு செய்வது தர்மம். இப்போ தானம் தர்மம் அப்படின்னு ரெண்டு சொல்கிறோம். இந்த ரெண்டுக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தானம் என்பது பார்த்திங்கன்னா தேடி சென்று கொடுப்பது. அதாவது நம்மகிட்ட இருக்கிற ஏதோ ஒரு பொருளையோ அல்லது சாப்பாட்டையோ நம்ம மற்றவங்களை தேடி போய் நம்ம கொடுத்தோம்னா அதுக்கு பேர் தானம், அன்னதானம் அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதுதான் தர்மம். அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா தேடி வருபவர்களுக்கு கொடுப்பது. அப்போ நம்ம தேடி யாராவது வந்து எனக்கு கொஞ்சம் காசு கொடுங்க, வேறு ஏதாவது உதவி கேட்டாங்கன்னா அவங்களுக்கு உதவி செய்வது தான் தர்மம். அப்போ முழுமையாக மகிழ்ச்சியாக கொடுப்பது தான் இதில் ரொம்ப முக்கியம். கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணக்கூடாதுங்க, அறமனதோட மனசு இல்லாமல் நம்ம செய்வது அது தர்மமே இல்லை, தானமே இல்லை. முழு மனதோட செய்வது தான் ஒரு தர்மத்துக்கும் தானத்திற்கும் ஒரு அர்த்தமாக இருக்கும். இதில் திருவள்ளுவர் இந்த ஐயமிட்டு உண் அப்படிங்கிற ஆத்திச்சூடிக்கு இணையான ஒரு குறள் என்ன சொல்லியிருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை. இதற்கு என்ன ஒரு விளக்கம் சொல்கிறாருன்னா, தன்னிடம் இருப்பதை பிரித்து எல்லா உயிர்களுக்கும் வாழ உதவுவது. அதான் பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் அப்படின்னா நம்மக்கிட்ட என்ன இருக்குதோ அது எல்லாத்துக்கும் கொஞ்சம் பிரித்து கொடுத்துட்டு அப்புறம் தான் நம்ம என்ன பண்ணணுங்க, அவங்கள வாழ வைக்கணும், நாமளும் வாழணும். இதுதான் இந்த திருக்குறளோட விளக்கமாக இருக்குது. இப்போ ஔவையார் பார்த்திங்கன்னா இதை மூணே வார்த்தையில், வள்ளுவர் ஏழு வார்த்தைகளை சொன்னதை ஔவையார் மூணே வார்த்தைகளில் ஐயமிட்டு உண் அப்படின்னு ஒரு அழகான ஆத்திச்சூடியை சொல்லிட்டு போயிட்டாங்க. அப்போ நமக்கு கிடைத்த உணவை பகிர்ந்து உண்டு வாழ்வது தான் சிறந்த அறம். ஆனால் இப்போ இருக்கிற அந்த தற்கால வாழ்க்கை எப்படி இருக்குதுங்க? இப்போ நம்ம எல்லாம் இரு சாப்பிட்றோம், இந்த சாப்பாடெல்லாம் மீந்துருச்சுன்னா என்ன பண்ணுறோம், எல்லாம் எடுத்து தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சிட்றோம். வச்சுட்டு நாளைக்கு காலையில் எடுத்து சூடு பண்ணி சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு நம்ம என்ன பண்ணுறோம், அடுத்தவங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த மனம் இல்லாமல் போய்விட்டுரு. இன்றைக்கி அந்த முன்னையெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த ராத்திரி அதான் ரா பிச்சைக்காரன்னு சொல்லுவாங்க. இப்போவெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த பிச்சைக்காரன் அப்படிங்கிறது வர்றதே கிடையாது. என்றைக்கு எல்லார்த்து வீட்லேயும் இந்த குளிர்சாதன வசதி பெட்டி வந்ததோ அதிலிருந்து பார்த்திங்கன்னா இந்த பிச்சைக்காரர்களே இல்லாமல் போயிட்டாங்க. ஏன்னா வீதிக்கு வீதி அந்த தள்ளுவண்டி கடையும் எல்லாமே பிளாட்பாரத்தில் எல்லா கடையும் வந்துருச்சு. அப்போ எல்லாருமே என்ன பண்ணுறாங்கன்னா, தான் சாப்பிட்றோம், மீதி ஆகிட்டு எடுத்து உள்ளே வச்சுட்டு நாளைக்கு காலையில் சூடு பண்ணி சாப்பிட்டுக்கலாம். ஆனால் முற்காலத்துலலாம் இந்த மாதிரி இல்லைங்க. அதாவது ஒரு ஊரில் பார்த்திங்கன்னா கடைசி பஸ் வர வரைக்கும் சாப்பாட்டுக்கு தண்ணி ஊற்றாம வெயிட் பண்ணுவாங்களாமா. யாராவது ஒருத்தர் பஸ்ஸிலிருந்து அவங்க தெரிஞ்சவங்கள உறவினர்களாக கூட இருக்கலாம், அல்லது தெரிஞ்சவங்களாக இருக்கலாம், அல்லது தெரியாதவங்கள முன்பின் தெரியாதவங்களாக கூட இருக்கலாம். அப்படி யாராவது ஒருவர் பசியோடு வந்தாங்கன்னா அவங்களுக்கு கொடுத்துட்டு தான் நம்ம என்ன பண்ணணுங்க, சாப்பாட்டுக்கு மீதி இருக்கிற சாப்பாட்டுக்கு தண்ணி ஊற்றணும்னு சொல்லிட்டு அந்த சாதத்துக்கு கூட தண்ணி ஊற்றாம வச்சுருப்பாங்களாமா. இப்படியெல்லாம் அந்த காலத்தில் இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி அப்படி இல்லைங்க. மனிதன் ரொம்ப சுயத சுயநலமாக மாறிவிட்டான். அந்த மனிதனோட மனம் என்ன ஆகுதுங்க, அந்த குறுகிய மனப்பான்மையில் இருப்பதனால் மற்றவர்களுக்கு கொடுப்பதற்கே மனம் இல்லாமல் போயிடுச்சு. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, நாம் நான் நல்லா இருக்கணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும், இந்த குறுகிய வட்டத்துக்குள்ளேயே மனம் என்ன ஆகுதுங்க, அப்படியே சுருங்கிடுச்சு. அப்போ நம்ம திருமூலர் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு வரியில் ஒரு கவிதையில் சொல்கிறார் பாருங்க. யாவர்க்குமாம் இறைவனுக்கு ஒரு பச்சிலை, யாவர்க்குமாம் பசுவுக்கு ஒரு வாயுரை, யாவர்க்குமாம் உண்ணும் போதொரு கைப்பிடி, யாவர்க்குமாம் பிறருக்கு இன்னுரை தானே. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு இறைவனுக்கு ஒரு பச்சிலை அப்படின்னா நாம் போய் இறைவனுக்கு ஒரு பூ மாலை வாங்கிட்டு வந்து போடணும் அப்படியெல்லாம் இல்லைங்க. ஒரு சாதாரண ஒரு இலை பிச்சு போட்டால் கூட அந்த இறைவனோட மனசுக்கு திருப்தி ஆயிரும், அவனுக்கு முழுசாக பூஜை பண்ணக்கூடிய ஒரு திருப்தி ஆயிரும். அடுத்து பார்த்தீங்கன்னா பசுவுக்கு ஒரு வாயுரைனா ஏதாவது ஒரு பசுவை பார்க்குறோமா, அதுக்கு லைட் ஒரு கைப்பிடி அளவு ஏதாவது ஒன்று, ஒரு பச்சை புள்ளையோ ஏதாவது ஒன்று கொடுத்தோம்னா கூட போதுங்கிறாங்க. உண்ணும் போது ஒரு கைப்பிடி அப்படின்னா நம்ம சாப்பிட்றப்ப ஒரு கைப்பிடி சாதத்தை எடுத்து கொடுத்தோம்னாவே அதுவே பெரிய அன்னதானம், அதுதான் ஒரு பெரிய புண்ணியம். அடுத்து யாவருக்குமா பிறருக்கு இன்னுரை தானே அப்படின்னா, அதாவது முடிஞ்ச வரைக்கும் நம்ம நம்ம என்ன பண்ணணுங்க, அவங்களுக்கு எது தேவையோ, அதாவது அறிவாக இருந்தாலும் சரி, பொருளாக இருந்தாலும் சரி, பணமாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் மற்றவர்களிடம் கொஞ்சம் கொடுத்துட்டு அப்புறம் தான் நாம் அதை பயன்படுத்திக்கணும் அப்படின்னு தான் அழகாக ஔவையார் ஐயமிட்டு உண் அப்படிங்கிற ஆத்திச்சூடியில் சொல்லியிருக்காங்க. நம்ம ஆசான் அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி கூட பார்த்தீங்கன்னா பசி அப்படிங்க உணவு அப்படிங்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா நல்ல பசி ஆன பிற்பாடு தான் சாப்பிடணும். அப்படி சாப்பிட்றப்ப யாராவது நம்ம எதிரில் வந்து ரொம்ப பசியோடு இருக்கிறவங்கள எதிரில் உட்கார வச்சுக்கிட்டு நம்ம சாப்பிடக்கூடாது அப்படிம்பாங்க. ஏன்னா அந்த வருத்த அலை கட்டாயம் நம்மளை வந்து அது பாதிக்கும். இப்போ நம்ம வந்து நிறையா வகை வகையாக வகை வகையாக செஞ்சு சாப்பிட்டுட்ருக்குறோம். ஆனால் யாரோ ஒருத்தர் பசியோடு இருக்கிறப்ப அவங்களோட அந்த வருத்த அலை நிச்சயம் இந்த சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க பார்த்தீங்களா பணக்காரர், அவங்கள வந்து அது பாதிக்கும் அப்படின்னு சாமிஜி சொல்கிறாங்க. இந்த காந்த அலை தத்துவத்தில் அது ஆட்டோமேட்டிக்காகவே அந்த ஒரு அலை இயக்கம் வந்து அவங்கள சேரும், அது வருத்த அலையாக வந்து சேரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அதனால என்ன சொல்கிறாங்க, முடிஞ்ச வரைக்கும் என்ன பண்ணணுங்க, அதாவது இந்த சமுதாயத்தில் வாழ தெரியாதவங்க, வாழ முடியாதவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு நீ உன்னால் முடிந்த உதவியை செய்ய வேண்டும். சாமிஜி நாலு வகையில் உதவி செய்யலாம் அப்படிங்கிறாங்க. அப்போ நம்ம குரு என்ன சொல்கிறாருங்க, ஒன்று பொருளால், ரெண்டாவது அறிவால், மூணாவது மனதால், நாலாவது பார்த்திங்கன்னா நம்மளுடைய உடலால். இந்த மாதிரி நாலு வகையில் நாம் மற்றவர்களுக்கு உதவ முடியும். மற்றவர்களுக்கு ஏதாவது ஒரு ஈகை தொண்டு செய்து அதன் மூலியம் நம்ம என்ன பண்ணிக்கணுங்க, நம்மளுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க.
அதனால தான் ஒவ்வொருவரும் மற்றவர்களும் சொல்லிட்டு நம்ம வருமானத்திலே ஒரு சதவீதத்தை எடுத்து வச்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறாருங்க சாமிஜி. அப்போ இந்த சாப்பாடு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா மனிதன் வாழ்க்கை வாழ்வதற்கு முக்கியமான தேவைகளில் நிச்சயம் சாப்பாடு வேண்டும். ஏன்னா பசி அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய துன்பம் அப்படிம்பாரு. அந்த அந்த துன்பம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அதுக்கு சாப்பாடு தான் வேணும். அந்த துன்பத்திலிருந்து போக்கிக் கொள்வதற்கு சாப்பாடு வேண்டும். அப்படிப்பட்ட அந்த துன்பத்தை போக்கிக் கொள்ளக்கூடிய பசி என்னும் அந்த துன்பத்தை போக்கக்கூடிய உணவை கொடுத்தால் அது எவ்வளோ பெரிய புண்ணியங்க. அப்போ நாம் ஒருத்தருக்கு உணவு கொடுக்குறோம் அப்படின்னா அவங்க எந்த நிலையில் இருக்கிறாங்க, ரொம்ப பசியோடு இருக்காங்களா, அல்லது நம்ம அவங்களுக்கு அந்த உணவு தேவைப்படாமல் கூட இருக்கலாம். அவங்களுக்கு அப்போ நம்ம சாப்பாடு கொடுக்க வேணுங்கிற அவசியம் இல்லை. யார் யாரெல்லாம் அந்த பசி பிணியால் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் உணவு கொடுக்கணும். அதுதான் மிகப்பெரிய புண்ணியம் அப்படின்னு நம்ம ஆசான் அருட்தந்தை கூட சொல்லியிருக்கிறாங்க. ஒரு மனிதனோட அடிப்படை தேவையிலே முதல்ல பசி தாகம், அடுத்துதான் பார்த்தீங்கன்னா இந்த வாழ்வதற்கு ஒரு இடம் இந்த உலக பூமியில். அப்போ இதெல்லாம் அடிப்படை தேவைகள். இந்த அடிப்படை தேவைகள் சரியாக இருந்தால் மட்டும்தான் ஒரு மனிதன் என்ன பண்ண முடியும், வாழும் காலத்தில் தானும் அமைதியாக வாழ்ந்து மற்றவர்களையும் அமைதியாக வாழ வைக்க முடியும். அப்போ இந்த உணவு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா இது கட்டாயம் எல்லோருக்கும் தேவை. இந்த சாப்பாடு ஒன்று இல்லாமல் இருந்ததுன்னா மனிதன் இன்றைக்கி என்ன பண்ண முடியாதுங்க, நம்ம எதையுமே. அதனால தான் வள்ளலார் கூட பார்த்திங்கன்னா வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாருங்க. அப்போ அவரும் நிறைய அவர் வாழ்ந்த காலத்தில் மக்களுக்காக நிறைய சொல்லணும்னு நினச்சாரு. ஆனால் அப்போ மக்கள் வந்து ரொம்ப வறுமை, பசி, பஞ்சம் இருந்த காலத்தில் அவருடைய தத்துவங்களை கேட்பதற்கு யாரும் தயாராக இல்லை. அதனால் அவர் முதல்ல என்ன தெரியுங்களா பண்ணார், அணையா அடுப்பு அப்படின்னு சொல்லிட்டு வடலூரில் அவர் முதல்ல என்ன செஞ்சாருங்க, எல்லாத்துக்கும் சாப்பாடு கொடுக்கணுங்கிற அந்த ஒரு நோக்கத்தில் தான் அணையா அடுப்பு அன்னைக்கு ஆரம்பித்தார். இன்றைக்கி வரைக்கும் அது அணையாமல் எரிஞ்சுக்கிட்டு தான் அங்கே இருக்குது. இதற்கு காரணம் மக்கள் பசியோடு இருந்தால் அவர்கள் எதையும் கேட்க தயாராக இருக்க மாட்டார்கள் அப்படின்னு நல்லா தெளிவாக உணர்ந்து வச்சிருக்கிறாரு. அப்போ அவங்க முதல்ல அவங்க பசி துன்பத்தை போக்கணும். அதற்காகத்தான் அவர் சாப்பாடு கொடுத்துட்டு அப்புறம் தத்துவங்களை போதித்தார். இப்படி எல்லா மகான்களும் என்ன பண்ணியிருக்கிறாங்க, மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேணும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் எல்லாருமே சொல்லி வச்சுருக்காங்க. அவங்க மகான்கள் சொல்லக்கூடிய தத்துவத்தின் அடிப்படையில் நாமளும் என்ன பண்ணணுங்க, முடிந்தவரை மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாழ்க வளமுடன்.